So இந்த வருஷம் நிறைய படங்களில் பார்த்துருக்கீங்க. ஆனால் கஜானா வந்து நான் என்னவா பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கொஞ்சம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ I think ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபில்ம் எனக்கு. Thank you sir, Sam sir, for giving me this wonderful opportunity. First time என்னோட கரியரில் நிறைய ஸ்டன்ட்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ரோப் ஷாட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு experience. And thanks to the fight master, சேஃப்டிலாம் பார்த்து பண்ணோம். ஸோ அது ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட் ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இனிகோ சார், அவர் கூட ஒர்க் பண்ணுற சான்ஸ் நிறைய வாட்டி கிடைச்சிச்சு, but it didn't happen and I'm so happy to work with him. Achu அவர் வந்து is very very good friend and I really really love his music. And இந்த படத்துக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நிறைய படங்கள் தமிழில் பண்ணுவார். And I really wish him all the best. And Vedika கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், I'm a huge fan of her dance, so I'm really happy. அவங்க கூட வந்து நிறைய ஒர்க் பண்ண முடியல இந்த படத்தில், but nice to meet her here. So என்னோட படங்கள் ரிலீஸ் ஆச்சு, பட் நிறைய குழந்தைங்க படங்கள் பார்க்க முடியல இந்த வருஷம். ஸோ இந்த படம் கண்டிப்பாக குழந்தைங்க வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. ஸோ கண்டிப்பாக மே நைன்த் கஜானா ரிலீஸ் ஆகுது. So give us all your support and thank you so much.